கூட்டம் அதிகமா இருக்கு. ஓ கண்ணானே, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை அந்த ஊருக்கு போகணும் நான் வந்துட்டேன். அப்பா வந்து கண்டிக்கிறதுமா காவல் பார்க்க சொல்லிருக்காரு.
சரி,
அம்மா பத்தியில
என்னங்க அம்மா பாத்தீங்களா?
அம்மா அம்மா தலைவி அம்மா
5 வயசுலயே உங்களுக்கு காதல் வந்துருச்சான், பிஞ்சு வயசுல.
இப்பெல்லாம் பிறந்தோடனே கிளம்பிருது உண்மை. அப்பெல்லாம் வந்து அனுபவிச்சு காதல் பண்ண உலகம் அப்போ.
அப்ப
இப்பெல்லாம் பிறந்தோடனே இம்புட்டு அகலத்தை வச்சுக்கிறாங்கப்பா.
அது என்னது?
செல்லு.
சரி,
காவலுக்கு போலாம்னு நாங்க வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு தலைவி அம்மா வந்தாங்க.
சரி,
தோழி நான் வந்திருக்கேன். இன்னொரு தோழி அழகு.
என்ன சொல்றீங்க?
ஐயோ செப்பு சிலை.
கேளுண்ணே, எப்படின்னு என்னன்னு.
ஓ கண்ணாண்ணே கேளுண்ணே.
சரி
சரி சரி சரி, நீ ஓ கண்ணானே, இப்போ உனக்கு கம்பெனி விடுவாங்க. சரி, நீ போடுறேன் போடுறேன்னு தான் சொல்ற. ஆல்ரவுண்டையும் போட்ட பாட காணா, என்னையும் போட்ட காணா. மாட்டி போட்டாலும் இங்க அப்படியே தகடு கிடுக்குது.
சொல்லு சொல்லு.
காவலுக்கு போலாம். அழகு பார்த்தீங்கன்னா அவளை எதுக்கி உட்கார வச்சுக்கிட்டு சோத்த தட்டுல இலையில குண்டான்ல அவளை படுக்க போட்டு தொப்புளுலே
படுக்க போட்டு மறுபடியும் சொல்லு.
படுக்க போட்டு தொப்புளுலே.
நாக்க காட்டு. வேலைப்பாடு கூட நீ.
நான் போய் அந்த வேலை செய்யறையா? நீ மாத்தி மாத்தி கதையை பேசியிருக்க. காவலுக்கு போன வந்திருக்கேன். உங்களையெல்லாம் பார்க்கல. எனக்கு எப்படிலாம் போகணும் தெரியுமா? நல்ல லைட் அடிச்சு பாருங்க. லா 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 லா. எங்கே அந்த வெண்ணிலா, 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 எங்கே அந்த வெண்ணிலா. கல்லை கனியாக்கினாள், முல்லை மலராக்கினாள், எங்கே அந்த வெண்ணிலா. தரையில் நான் வானில் பறக்கிறேன், உன்னால் தானமா அது உன்னால் தானமா. இரவாய் இருந்த நான் பகலாய் மாறினேன், உன்னால் தானையா அது உன்னால் தானையா. எனக்கென இருந்தது ஒரு மனசு, அதை உனக்கென கொடுப்பது சுகம் எனக்கு. எனக்கென இருந்தது ஒரு மனசு, அதை உனக்கென கொடுப்பது சுகம் எனக்கு. நீ இருந்தால் என்ன பிரிதான், என்ன நீதான் எந்த ஒளி விளக்கு.
என்று நீதான் இந்த ஒளி விளக்கு.
அடியானார்களே அடிய அனார்கலி, அன்பு காட்டில் வந்த காதல் தேவதை, இதயம் என்பதே ஒரு வசந்த மாளிகை. அடியானார்களே
அனார்கலி.
மழையில் நனைகிறேன், குடையாய் வருகிறார், சோகம் என்கிறேன், என் தாயாய் வருகிறார். மழையில் நனைகிறேன், குடையாய் வருகிறார், சோகம் என்கிறேன், என் தாயாய் வருகிறார். நதிகளும் மீன்களும் நீந்துதம்மா, உலகில் ஒரு சுகம்தான் இல்லையம்மா. நினைவுகள் இது என்ன நீந்துதம்மா, நினைவுகள் இது என்ன நீலையம். நீ இருந்தால் என்ன பிரிதான், என்ன நீதான் இந்த ஒளி விளக்கு.
என்று நீதான் இந்த ஒளி விளக்கு.
அடியானார்களே அடியே அனார்கலி, காற்றில் வந்த காதல் தேவதை, இதயம் என்பதே ஒரு வசந்த மாளிகை, ஒரு வசந்த மாளிகை, ஒரு வசந்த மாளிகை. சூப்பர் பாலே. நன்றி நன்றி நன்றி. அனைத்து கைத்தட்டி அனைத்து அன்பு ரசிக பெருமக்களுக்கும் நன்றி.
ஏய்,
கை தட்டாம என்னையவே குரு குருன்னு பார்த்துட்டு இருந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. தோழியை வர வேண்டும். தோழியை பார்க்கலாமா?
உரிமை ரத்தினம் KRR travels, Magizhini travels மற்றும் கேட்டரிங் உரிமை துரைக்கண்ணன் அவர்கள் 101 அன்பளிப்பு கொடுத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் ஒரு சந்தன காட்டுக்குள்ளே ஒரு சந்திரன் அந்த பாடல் கேட்டுள்ளனர்.
பாடுங்க.
கண்டிப்பாக
தோழியை பார்க்க வேண்டும். வாமா தோழி.
அன்பளிப்பு கொடுத்த பெருமை சேர்த்த அன்பு அண்ணா அவர்களுக்கு நன்றி. தண்ணி கொட எடுத்து தங்க தண்ணிக்கு போறேன்,
தண்ணி குடம் எடுத்து, தண்ணி குடம் எடுத்து தங்க புள்ள தண்ணிக்கு போலே, தண்ணிக்கு போலே.
தண்ணிக்கு போறேன், தண்ணிக்கு போறேன், தண்ணிக்கு போறேன்.
மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு,
வச்சுக்கிட்டு மச்சானத்தை பார்க்க
போலே.
நினைப்பு வச்சுக்கிட்டு மச்சானத்தை பார்க்க போறேன்.
கனவை வச்சுக்கிட்டு, கனவை வச்சுக்கிட்டு கனவாத்த பார்க்க
கனவை வச்சுக்கிட்டு கனவத்தை பார்க்க போறேன்.
ஏல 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 ஏலோ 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 ஏல ஏலோ.
கன்றாவி கருமத்துல
ஒரு பொம்பளை பாவாடை கட்டிடக்கூடாது.
அடியே பயில பூரா மயங்கி விழுகிறான்.
நீங்கெல்லாம் முள்ள முள்ளாலதான் இருக்கணும்.
மாற்று மருந்து இடம் தூக்கிப்பா.
ஏல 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 ஏல
மூஞ்சி முகர கிடையாது பாரு. அது என்ன காலை கருவை காட்டு தூராது.
அப்படி இருந்தா விட மாட்டேங்கிற.
அதெல்லாம் விடு. அடியை அடியே ஜில்லு இந்த சத்தியமா சொல்றேன், நானும் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கேன்.
என்னமா பொம்பளை பொறுக்கியா?
ஏய் மூஞ்சி மோர கிடையாது. அப்புறம் ஊர்ல அப்புறம் என்ன என்ன நினைப்பாங்க? அதை சொல்லடி.
சரி
போறப்ப வாரப்ப அப்படி எத்தனையோ பெண்களை பார்த்தாலும் இன்னைக்கு தான் நம்ம ஒரு மேடையில நம்ம மந்தைக்கு முன்னாடி இப்படி எல்லாம் பாக்குறேன்.
சரி. எப்படி
நெஞ்செல்லாம் மசல் மடிச்ச பொம்பளைய பாக்குறேன்.
நெஞ்சு மட்டுமா முளைச்சிருக்கு? ரெடியா இருப்பேன். வீட்டுக்கார மாமா, என்ன பொம்பளை வாழ்க்கை.
என்னவா ஏண்டி
பொண்ணா பிறக்கிறதே தவறுது.
ஏன் என்ன பிரச்சனை உனக்கு?
பகல்லையும் போட்டு குத்துறாங்க, நைட்டுக்கு போட்டு குத்துறாங்க.
எதை போட்டு குத்துறாங்கன்னு?
இதுவும் தண்ணி போட்டு ஓட்ட மாட்டினா
ஐயா அப்படியே குத்துறாங்களா?
குத்துறாங்க.
ஆஹா ஆஹா.
கஞ்சா போட்டவன்ட்ட மாட்டினா அவன் என்ன நினைச்சு கசக்குறானோ அதே கசக்குத்து பாடா படுத்தி போடுறாங்க.
ஐயா
பொண்ணா பிறக்கிறே ஆண்டா பிறந்தோம்னு வரும்.
ஏன்
இதுலயும் இந்த கணேசி கோயிலை போட்டு முத்தம் கொடுப்பாங்க வாரு.
ஐயா
கண்ணேரி கோயில இந்த எக்ஸ்பிரஸ் சரக்கையும் கொடுத்தாங்கன்னா முத்தம் கொடுத்தாங்கன்னா அதோட நம்ம வாந்தி எடுத்து சாக வேண்டியது. எல்லாரும் கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை.
சரி. ஏன்?
ஒரு இவனை கல்யாணம் பண்ணி தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கிட்டு கொத்தனாராம்ல.
எவன? ஆமா.
சரி, கொத்தனாரை பார்த்து கல்யாணம் பண்ணா அந்த ஆள் எப்படியா வீடு வீடு பூசியா நம்மளை காப்பாத்திருவேன் அப்படின்னு அந்த முதல் நல்லா தூங்குறேன்.
சரி.
திடீர்னு எந்திரிக்கிறேன்.
எந்திரிச்சு
எந்திரிச்சு ஏதாவது உடம்புல ஓட்ட இருந்தா பளிச்சுன்னு அடைச்சிட்டு அவன் பாட்டில் படுத்துக்கிறேன்.
ஐயா
சரி, அதுதான் போனா போகணும்னு ஒரு ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணு.
வாழ்க்கை கூலிங்காவே இருக்குமே.
சரி, ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணா வாழ்க்கை குழு குழுன்னு இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு வாழ்க்கை ஓஹோன்னு ஓட்டிடலாம். அந்த முதல் நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன்.
எந்திரிச்சு
எந்திரிச்சு கப்பு கோன் புருட்டு பால் மிச்சர் ஐஸ் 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 ஐஸுங்கிறேன். அவன் இதே சிந்தனையில தூங்குவேன் அவளை. சரி, அது ஏன் போனா போகுதுன்னு ஒரு இவனை கல்யாணம் பண்ணு.
எவனே? என்னடி
தும்மல் வந்துச்சு, அதை அடக்குவோமா பேசுவோமான்னு அதே சிந்தனையிலே இருக்கு.
முதல்ல அந்த வேலையை பாரு. இங்க எவனே?
ஒரு இவனை கல்யாணம் பண்ணு, இந்த மைக்கேட்டுக்காரரை கல்யாணம் பண்ணு.
ஏ நம்ம அண்ணனையா?
சரி, மைக்கேட்டுக்காரரை கல்யாணம் பண்ணா ஒரு நிகழ்ச்சி போனா 1 லட்சம் 2 லட்சம் நல்ல காசு அப்படின்னு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி முந்தா நாள் முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம்.
சரி
போனவனா பாரு, இந்த ஆளுக்கு மைக்கில் பேசுற யாவும் வந்திருக்கும் போல.
சரி.
மைக்கை போட்டு பேச ஆரம்பிச்சுட்டார்.
எப்படி?
இன்றிரவு சரியாக 10 மணி அளவில் முதலிரவு நடைபெறும், அனைவரும் திரளா வந்து கண்டு களிக்கும்.
ஓஹோ.
என்ன கோயில் கும்பாபிஷேகமா கண்டு களிக்க கூட்டம் கட்டிக்கிட்டு ஏறிட்டாங்க.
அடட.
10 பேரும் ஓட்ட கட்டிட்டேன், 15 பேரும் கிடுக பிடிச்சிட்டேன், 5 பேரும் சன்னலை பேத்துக்கிட்டு இருக்கேன், 2 பேரும் செவத்துல ஓட்ட ஓட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி. ஐயய்யா.
நல்ல வேளை அந்த நேரம் கரண்ட் போச்சு. இல்லைன்னா என் ஜாக்கெட்டும் கிழிச்சிருப்பாங்க, பாவாடையும் கிழிச்சிருப்பாங்க.
அது சரி அது சரி.
சரி, அதுதான் போனா போதுன்னு எத்தனை புருஷன் கட்டலாம் நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு நல்ல இவரை பார்த்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணி,
ஏ வாழ்க்கை நல்லா செல்வாக்கா இருக்கலாம். மாடி மேல மாடி, கார் மேல காரு.
சரி அப்படி வாழலாம்னு அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி, அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி 10 வருஷமா புள்ளையே இல்லை.
சரி.
என்ன நாய் குட்டிக்கு புரியா ஃபீலிங் மாதிரி தெரியல.
இல்ல பீலிங் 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 இல்ல அது வருத்தப்படுறேன்.
10 வருஷமா கல்யாணம் பண்ணி 10 வருஷமா புள்ளையே இல்லை.
சரி.
போயாம மீட்டிங் போயிட்டா புள்ள மசுறு நான் உறக்கும்.
அதுவும் சரிதான்.
11வது வருஷம் நான் மாசம் ஆயிட்டேன்.
என்ன சொல்ற?
அதுல ஆன மாசம்
இது எத்தனை இப்ப அங்கிட்டு காமிடி.
8:45.
8:45வா? ஐயா தொப்புளி.
என்ன தெரிக்கணுமா? 11வது வருஷம் நான் மாசம் ஆயிட்டேன்.
சரி.
மாசம் ஆயிட்டா எவ்வளவு சந்தோஷம்.
ஆமா, ஒரு பெண்மை தாய்மை அடைகிறது எவ்வளவு பெரிய சந்தோஷம் இருக்கு.
சந்தோஷத்திலே சந்தோஷம் ஒரு பெண்ணு தாய்மடைகிறது.
ஆமா ஆமா,
எத்தனை சந்தோஷம் இருந்தாலும் ஒரு பெண்ணு மாசம் ஆயிடுச்சுன்னா அந்த சந்தோஷமே வேற.
பெரிய சந்தோஷம்.
சரி, மாசம் ஆயிட்டோம்னு போய் 11 வருஷம் கழிச்சு 12 வருஷம் கழிச்சு 11வது வருஷம் மாசம் ஆயிட்டேன்.
ஏய் 12 வருஷம் கழிச்சா 11 வருஷமா?
அதான் கண்ணிக்க கவனிக்கிறியா இல்லையான்னு பார்த்தேன்.
ஏய் அடி தொப்புளி.
11வது வருஷம் நான் மாசமாயிட்டேன்.
சரி.
மாசமாயிட்டா எவ்வளவு சந்தோஷம்.
ஆமா ஆமா,
அதுக்கு யாரு காரணமா இருக்காரோ அவர்கிட்ட போய் சொல்றதே பெரிய சந்தோஷம்.
சந்தோஷம்.
என்னங்க என்னங்க நீங்க அப்பா பெரிய அப்படின்னு போய் அரசியல்வாதிட்ட சொன்னேன். அந்த ஆள் உடனே பேச ஆரம்பிச்சுட்டேன்.
என்னன்னு?
இது நான் செய்த சதி இல்லை, எதிர்கட்சிக்காரன் செய்த சதின்னு.
சூப்பரு.
ஏன்னா மாசமாக்காரன் மாடா எதிர்கட்சிக்காரன் செஞ்சேன். சரி அது ஏன் போனா போதும் இந்த வீடியோ எடுக்கிற கல்யாணம் பண்ணி.
நம்ம தம்பியா? ஐயா.
சரி வீடியோ எடுக்கிற கல்யாணம் பண்ணா எப்படியாவது அந்த ஆள் எப்படியாவது வீடியோ எடுத்து ஒரு நிகழ்ச்சி போய் 1 லட்சம் 3.25 லட்சம் சம்பாதிச்சிடலாம்.
ஓ, ஒரு வீடியோ எடுத்தா 1 லட்சம் 3.25 லட்சம். ஏப்பா அப்படியாப்பா?
இன்னைக்கெல்லாம் ஒரு வீடியோ எடுத்து குறைஞ்ச வச்சா 50,000 இருக்கும். என்ன 2 கோடி ரூபா? 2 கோடி எடுத்தா அவன் ஏன் இங்கே வரேன் சாட்டை தூக்கிக்கிட்டு.
தெருக்கோடிக்கு போக வேண்டியதான் அப்புறம்.
அதோட சரி வீடியோ எடுக்கணும் கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும் வாழ்க்கை நல்லா சம்பாத்தியா அப்படின்னு 2 பேரும் கல்யாணம் பண்ணி முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம்.
சரி.
போனவனா மறு உனக்கு வீடியோ எடுக்கிற யாவும் வந்திருக்கும் பாரு.
ஓ ஓ எடுத்துட்டேன்.
செல்லை எடுத்துட்டேன்.
எடுத்து
செல்லை எடுத்து தமிழ் செக்ஸ் வீடியோ அப்படின்னு.
ஐயா.
அதோட எங்கள் அப்பா வந்து எங்களை கண்ணு கருத்துமா காவலை பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு.
சரி.
நான் வந்துட்டேன். என் தோழி பெண் வந்தா தான் இங்கே சிறப்பு உண்டாகும்.
தோழி பண்ண கூப்பிடுங்க.
சத்த மாட்டிக்கிறது கச கச கசன்னு அவியுதுடா.
இந்த ஃபேனை வேணா மாட்டி விடவா உள்ள?
பேனை சத்தம் வைக்கிறியா? சத்தம் நம்ம வச்சிருக்கிறதே எப்படி பொம்பளை எல்லாம் பாவம்டா.
குழு குழுன்னு
நானவோ கபடி பிளேயர் மாதிரியே தெரியும். என் தோழி பெண் வந்தா தான் இங்கே சிறப்பு உண்டாகும். எத்தனை பேர் இருந்தாலும் நம்ம தோழிக்கு ஈடாகாது. அரியா ஆயாலே அப்படி நல்லா இருக்கியா?
ஜெய், நீ காவலுக்கு வந்த மாதிரி இல்லை, என்கிட்ட படுத்து வேலிக்கிற காட்டுல படத்துக்கு வந்து வந்த மாதிரி இருக்குது.
அடியே பின்னால ஒண்ணுக்கு போகும்போன்னு 4 பேர்
சரி. ஐயோ
இரு, என்ன ரேப்பா நடந்து வச்சு இரு, 4 பேரும் என்னை கட்டி பிடிச்சி தூக்கிட்டு போயிட்டாங்க.
இல்லையா? ஆமா, ஓ உடம்பு
என்ன விட்டுங்கடா விட்டுங்கடான்னு சொன்னேன். விட தாண்டி வந்திருக்க லூச முண்டா சத்தம் இரு அப்படிங்கிறாங்க.
டேய், இங்க நிக்கிற 4 பேருமா?
இல்லை இந்த ஆளு மாதிரி தெரியலையே
3 5 6 பேர்ல நிக்கிறாங்க.
அண்ணா. இல்லை ஒரு ஆள்தான் தெரியுது,
ஆளு எல்லாம் போட்டா நிக்கிறாங்களாப்பா.
அரே
ஒரு ஆள் வெள்ளையா தெரியல, அம்புட்டு முண்டை முண்டமாவுல தெரிஞ்சுச்சு.
என் தம்பி சொல்லுவான்லப்பா, பாத்துக்க யூடியூப் பாத்துக்கியா?
ஏ இந்த இவங்களா?
யூடியூப் பாத்துக்கியாடா?
பார்த்துருக்க பார்த்து
டேய்
மஞ்சள் ஆரம்பிக்கணும்.
இங்கே இங்கே கை வைங்க, இங்கே வைக்க நான் அப்பதான் வீடியோ டெவலப் ஆகும்.
ஏப்பா, இதுக்கு காரணம் யாரு? இவங்களா?
யாரு யாருன்னே தெரியல.
இவங்களா?
செவன புள்ள புள்ள எங்கடா முண்டுது, கீழே உள்ளதாண்டா முண்டுது. இப்ப
ஏய் இங்க இரு, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
அப்பா அம்மா பாத்தியா?
அப்பா பார்த்தேன்.
அப்பா என்ன சொன்னார்?
அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்கணும்னு சொல்லிட்டு அம்மாட்ட போயிருக்காரு.
டேய் அம்மா கிட்ட போமா பண்ண ஆட்டுக்குட்டியா போவாரு.
சொல்ல முடியாது, அசத்தா ஆட்டுக்குட்டிட்டே போனாலும் போவாரு.
தப்பி தவறி நீ ஒழுங்கா படுத்துக்கடா, இல்லைன்னா உன்னைய ஏதாவது பாத்துருவாரு. சரி நம்ம காவலுக்கு போகணும்.
தப்பி தவறி
தப்பி தவறி உன்னைய என்னன்னு கேட்டுருவாரு. ஏய் நல்லா இருக்கியா?
என்னடி நல்லா இருக்கேன்டி.
டேய் மூடி தொலை, ஆம்பளை எல்லாம் உட்காந்துருக்காங்கல்ல இவங்கெல்லாம்.
யாரு இவங்களா? ஏ சந்தேகப்படாத, கொட்டாச்சியா பந்து வச்சிருக்கேன்.
அது என்ன படுத்துக்கிட்டு கையளிக்கிறாரு?
பொய் சொன்னான்னு வச்சுக்க ஊர்ல கொட்டாச்சியா என்னை பார்க்கல எப்படி தெரியும்? கொட்டாச்சி கம்பெனி மாதிரி தெரியுதோ?
ஏண்டி நீ மூடி உட்காந்து இருக்கிறது இல்லையா? பெண் என்ன அடக்கொடக்கமா இருக்கணும்.
சரி,
நீ என்ன இப்படி திறந்து கட்டி இருந்தனா அப்புறம் அவங்க பேசாம என்ன செய்வாங்க?
அட பொம்பளை பிள்ளைன்னா திறந்த மனசா இருக்கணும், அப்பதான் இதான் இருக்குன்னு பார்த்துட்டு போயிடுவாங்க.
ஏய்
நம்ம மூடி வச்சுக்கிட்டே பின்னாலே மூடி திரும்ப பைக் எடுத்துட்டே வருவாங்க.
அடியே, மூடி இருக்கிற வரைக்கும் தான் பெருமை.
எதுவும் இருக்கா என்ன இருக்கு?
அதை திறந்து காட்டிக்கிட்டு வச்சுக்குவேன், இப்படித்தானு துப்பிட்டு இதுல துப்பிட்டு போயிடுவாங்க.
அடையாண்டி நீலாம் பொழைக்க தெரியாத பொம்பளையா இருக்க. மூடியே வச்சுட்டோம்னா 4 பேரும் அலைவாங்க வெறுகு மாதிரியே.
நாட்டு பச மாதிரியே இருக்கிறாரு.
அடியே தொப்புளி என்ன
ஏ கொண்டுட்டுவே.
ஏய் அண்ணன் வந்திருக்காரு
பாடி
ஆ
நம்ம அடுத்து காவலுக்கு.
இன்னைக்கா வீட்டுக்காரர் வந்திருக்காரா?
அவங்க ஏய் மானம் கட்டு பிறகு எனக்கு வீட்டுக்காரரு செருப்பு கொண்டு இதுல அடிப்பேன்.
ஏ ஏன் வீட்டுக்காரரு?
ஏன் வீட்டுக்காரரு?
ஏ ஏன் வீட்டுக்காரரு?
ஏ சண்டை போட்டுக்காதியா, வந்துட்டேன்.
ஆஹா.
ஏய்
இருங்க, ரெண்டு பேரையும் யாரும் பார்த்து ஓகே பண்றேன் பாப்போம்.
ஓகே.
என்னடா அந்த பேண்ட் என்ன பேம்பர்ஸ் மாட்டின மாதிரியே இருக்கு.
என்னன்னு தெரியல, நீங்க எடுத்து கொடுத்ததா குருநாதர.
அது உங்க வீட்டுக்காருக்கு நீரோட்டம் போய்கிட்டே இருக்குதான், பேம்பர்ஸ் போட்டிருக்காப்புல.
அதனால மாட்டிருக்கு.
சரி அம்மா பார்க்க வேண்டும், காவலுக்கு போகணும்.
நீ அம்மா பார்க்கணும் கூட என்னையே குருகுருன்னு பாக்குறேன். பார்த்து என்ன செய்ய போற? கிட்டி தான் அடிக்கலாம் ரெண்டு பேர்.
சரி காவலுக்கு போக வேண்டும், அம்மா பார்க்கலாமா?
ஆமா, அம்மா வந்தா தான் இங்க சிறப்பு உண்டாகும்.
அம்மா
காட்டுராணி கோட்டையிலே கதவுகள் இல்லை.
காட்டிராணி கோட்டையிலே கதவுகள் இல்லை, இங்கு காவல் காக்க கடவுளை என்று ஒருவரும் இல்லை. காட்டி காட்டி மறைத்துக் கொள்ளும் சுயநலமில்லை, இதிலே கலந்துவிட்ட காலை நேரம் பெறுவதும் இல்லை. காட்டு ராணி கோட்டையிலே கதவுகள் இல்லை, காவல் காக்க கடவுளை என்று ஒருவரும் இல்லை.
கதவுகள் இல்லை.
மேகம் என்ற தந்தை கண்ணில் நீர் வழிந்தது, இங்கே விதை விதமாய் குழந்தைகள் போல் செடி வளர்ந்தது. மேகம் என்ற தந்தை கண்ணில் நீர் வழிந்தது.
விதவிதம் பார்த்து
விதவிதமாய் குழந்தைகள் போல் செடி வளர்ந்தது. பூமி என்ற தாய்மடியில் தவழ்ந்து வந்தது. பூமி என்ற தாய்மடியில் தவழ்ந்து வந்தது. நோயில் புலம்புகின்ற மனிதருக்கும் மருந்து தந்தது. நோயில் புலம்புகின்ற மனிதருக்கும் மருந்து தந்தது. காட்டு ராணி
ராணி கோட்டையிலே கதவுகள் இல்லை.
காவல் காக்க கடவுளை என்று ஒருவரும் இல்லை. காட்டு ராணி கோட்டையிலே கதவுகள் இல்லை. இங்கு காவல் காக்க கடவுளை என்று ஒருவரும் இல்லை.
அம்மா வணக்கம்.
தோழி வணக்கம்.
தங்கச்சி வாங்க.
யாரு தோழி புதுசா
அம்மா உங்க அண்ணன்
தங்கச்சி வாமா, நல்லா இருக்கியாம்மா?
என்ன நீ என்ன ஊர் விட்டு ஒதுக்கி வச்ச மாதிரி அங்கிட்டு நிக்கிற?
வாங்கண்ணே. நல்லா
ஆமா ஆயா நல்லா இருக்கியாடா?
நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கீங்களாண்ணா?
சரி, நான் நல்லா இருக்கேன்.
ஏ அப்பா என்ன உறவு பாரியா.
அண்ணன் தங்கச்சி பாசத்தை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
ஆமா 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 ஆமா.
நாங்க வந்து
ஏய் சரி பாரு அண்ணன் பாசத்தை. ஏய்
நாங்க அண்ணன் தம்பி 7 பேரு.
சும்மா இல்ல
எப்பா நீ 7 பேத்துக்கு நீ ஒரு ஆளு போலுப்பா.
அண்ணா.
7 பேருமே இப்படித்தான் இருப்பான்.
அண்ணா யாருன்னா புதுசா இருக்கா?
அம்மா என்னதான் உங்க அப்பா வச்சிருக்காரு,
ஏய் அப்பா
ஏய் என்ன சொல்றாய்?
இங்க காவலுக்கு வச்சிருக்காரு சொல்றி.
அட வேலைக்கு வச்சிருக்காரு, எடுக்க கொடுக்க வைக்க.
என்னடி வந்து முட்டுற
வேலைக்கு வச்சிருக்காரா? சரி அப்பா கண்ணு கருத்துமா போய் காலுக்கு போகணும்.
ஆமாமா
வந்தமா காலை பத்தமா போனோமா இருந்துக்கணும். ஆடி ஆடி இங்க உன் வேலையெல்லாம் வச்சுக்கிட்டேன் அப்பான்னு சொல்லி வேலையை நிக்கிடுவேன்.
நல்லா கேளுங்கம்மா, நல்லா கேளுங்கம்மா அவளை.
ஆமா, பெரிய பெரிய கவர்மெண்ட் உத்தியம்.
ரொம்ப கவர்மெண்ட்
லேசா மழை வந்துச்சுன்னா தெருவில் விட்டுருப்பா நம்மளை.
பொம்பளை பிள்ளையா லட்சணமா இருக்கு. என்னடி தூக்கிட்டு திரியிற?
தூக்குனாலும் திட்டுற, தூக்கலினாலும் திட்டுற.
ஏய் பொம்பளை பிள்ளைய அடக்க உடக்கமா இருக்க கத்துக்க. இவ்வளவு பேர் மனுஷன் இருக்காங்கல்ல.
சரிங்கம்மா, நான் கரெக்டாக இருந்துடுறேம்மா.
ஏய் ஒழுங்காரி. ஏய் தோழி, எப்படி இவ கூட எல்லாம் காவல் செஞ்சுக்கிட்டு இருக்க நீ?
ஏம்மா
இத்தனை வருஷம் உன்னோட இது பண்ணது வேஸ்டடி.
ஏன்னு கேட்குறேன்.
ஒழுங்காரி.
ஏய் இந்தடி பொம்பளை உள் போட்டு ஒரு கட்டணம் கட்டியாடி.
ஏ துணியை உரி
இந்தடி நீ என்ன சட்டி போடுற உள்ளரா?
பொம்பளை.
அம்மா காட்டுக்கு வந்திருக்கோம், 4 பேருமா இருக்கோம். சந்தோஷமா ஆடி பாடி விளையாண்டுக்கிட்டு பரவாயில்ல அப்பாட்ட சொன்னாங்க.
சரி என்ன வேட்டில சொல்லுங்க பாப்பா.
இன்னைக்கு எது பெண்கள் எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அம்மா ரம்மி விளையாடுவோமா?
ஏய் அது ஆம்பளை விளையாடுறி.
ஏய்
இல்லைன்னா ஒன்று செய்வான், ஒரு 2 புல்லு வாங்கி தண்ணி அடிச்சு விளையாடுவான்.
என்னன்னு
ஏய்
புரியாம
இந்த முண்டாண்டேன்னு பேசினா வச்சுக்க நல்லா தெரியாது.
இங்க ரீ தண்ணி வாங்கி அடிக்க
மூணு மாசம் அவ்வளோ பொம்பளை முண்டாண்டேன்னு பேசுனா
என்னது மாசமா இருக்கியா? இது காரணம் யாரு? என்ன புரியுது?
இந்த கிடா குட்டி தெரியுமில்ல, ஆட்டு முன்னால என்ன ஒரு முடிவுல தான் வந்திருக்காங்க, என்னன்னே தெரியல.
சரிம்மா காவலுக்கு போலாம். பாடு.
சரி காலுக்கு போமா. ஏதாச்சும் நாட்டுல என்ன நாட்டுல சொல்லுங்க.
அம்மா இது வேணுமா?
பெண்கள் கும்மி.
பெண்கள் குறியது கும்மி. கும்மி கட்டி ஆடுமா?
ஆமா, ஆ போடுங்க.
ஓ தந்தன தந்தன தந்தன
இருப்பா,
ஓ
மீசை வைக்கட்டுமா?
ஓ ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
இங்கு ரெண்டு ஜாதி மல்லிகை தொட்டு கொள்ள காம கன்னிகை கோவிலுக்காக தொழுகை.
ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஓ கொத்து மலரே அமுதம் கொத்து மலரே. ஓ
கொட்டு மலரே அமுதம் கொட்டு மலரே, தேனை ஊற்று இங்கு தீயை ஊற்று.
இங்கு உள் இருக்கும் வேர்வை வந்து நீ வார்க்கும் புல்லரிக்கும் மேனி அடிக்கடி தாகம் வந்து ஆளை முடிக்கும்.
ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஏ வீட்டு கிளியே கூட்டை விட்டு தாண்டி வந்தியே. ஏ
வெட்டு கிளியே கூண்டை விட்டு தாண்டி வெளியே.
ஒரு காதல் பாரம் இரு தோளில் ஏறும். புல்வெளியின் மீது ரெண்டு பூமாலை ஒன்றை ஒன்று சூடும்.
இது பொன் வேலை.
கல்வடியும் பூக்கள் தங்கள் காம்பை மறக்கும்.
ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை
ஆயிரம்
ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்த ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. தோழி, நம்ம விளையாட்டுல கண்டுக்கிறது வந்துட்டோம்.
அம்மா
அங்க பாத்தியா பறவை எல்லாம் கூட்ட கூட்டமா
ஒரே ஒரு
போடுமா? ஆலோலம் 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 ஆலோலமே.
ஆலோலம் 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 ஆலோலமே.
அம்மா நீங்களாம் ஆடுறீங்க, இங்க ஒருத்தன் மதியம் மிதிச்சுக்கிட்டு கிடக்குறான். ஆமா.
பூரா கட்டி பூரா பிள்ளைய காலில் குத்துல அதை மிதிச்சு தர மட்டும் வாங்கிட்டு இருக்கேன்.
நாங்கெல்லாம் மிதிக்க கண்டுதான் வெறும் பீங்கானா வந்து.
எதுக்கு கூட்டி வந்திருக்காங்க தெரியுமா? ரெண்டு பேரையும் மட்டமா இல்ல, மட்ட மரத்துல கூட்டி வந்திருக்காங்க.
ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலம் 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 ஆலோலமே. சரி அண்ணா,
அம்மா
காவல்ல கண்ணு கருத்துமா இருக்கணும். நீங்க வந்து முதல் காவல இருங்க.
ஆமா, என்னம்மா இன்னும் ரெண்டு ஆட்டம் ஆடுவேன் பார்த்தா நீங்க அதுக்குள்ளே முடிச்சிட்டியா? உங்களை விரும்பி தானே ஆட சொன்னா ஊருக்கார. ரெண்டு ஆட்டத்தை போடுமா நல்லா. எல்லாரும் மொத்தமா சேர்ந்து மிதிக்கிறோம். அதோட இந்த மேடை செட் ஆயிரும்.
நடத்துல
ஆயல நீ ஆடுற, இவ்வளவு பேர் கேக்குறாங்கல்ல, ஒரு ஆட்டத்தை போட்டுருவான்.
தனித்தனியா தனித்தனியா.
ஆலோலம்.
ஆ போடு. ஆலாலோ ஆலாலோ
ஏ மொத பொம்பளை பிள்ளை அடக்கொடக்கமா இருறீ நீனு.
ஆலாலா
சரி, விட்டா நீங்க நாலு புறாங்களுக்கு ஆடுவீங்க. வாங்க முத கண்ணு கருத்துமா காலை பக்கத்துல இருக்காரப்பா.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
போலாங்க.
அண்ணா யாராச்சும் வணக்கத்துக்குரிய வந்தா என்னை உடனே அழைங்க, சரிங்களா?
ஆ
அண்ணா நீங்க முதல் காவல இருங்க, தோழியெல்லாம் கண்ணு கருத்துமா ரெண்டாவது காவல இருங்க.
ஐயோ, எங்களை மாதிரி காவல் பார்க்க முடியாது, அது இவ்வளவு மாதிரி பார்க்க முடியாது.
சரிங்கம்மா. ஆ நான் மாதிரி பார்க்க முடியாது. காவ
நான் வந்து பரமேல இருந்து பரமேல போமா.
போலாமா? சோ.
சரி, ஏய் இந்த ஏய் ஏய் கை கீழே இருக்குடி, பாவடை கீழே இருக்குடி முதல்ல. சீ முகம் கிடையாது பாரு. ஏ போடி, உன்னை தெரியாது உன்னை பத்தி. ஏ உன்னை ஏ உன் முகம் கிடையாது பாரு. ஏய் ஏய் காசு காண்டி ஏய் ஏ கலைக்கண்ண நாரதரை வச்சிருந்தா நீ. ஏ எங்க போற? மோஞ்சு முகம் கிடையாது பாரு. ஏய் நீ பொம்பளை நீ முத.